tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள மாதப்பூர் சிங்கனூர் சாலையில் அமைந்துள்ள அரசு மதுபான கடை அருகிலேயே ஒரு பார் இயங்கி வருகிறது. நேற்று டாஸ்மாக் கடையில் மதுபானங்கள் குறைவாக இருந்ததால் குடிமகன்களின் கூட்டமும் குறைவாகவே காணப்பட்டது. இந்நிலையில் டாஸ்மாக் கடையில் மதுபானம் இல்லாததால் அருகில் உள்ள பாரில் அதிக விலைக்கு மதுபானங்கள் விற்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. வெளியூர் டாஸ்மாக் கடையில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும் குவார்டர் மதுபானம் இந்த பாரில் இருநூற்று இருபது ரூபாய்க்கு விற்கப்படுவதாகவும் அதனுடன் தின்பண்டங்கள் மற்றும் தண்ணீர் டம்ளர்கள் இலவசமாக வழங்கப்படுவதாகவும் அந்த பாரில் வேலை செய்யும் ஒருவர் வீடியோவில் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களும் இந்த பாரில் விற்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது வாட்ஸ்அப் குழுக்களில் வைரலாக பரவி வருகின்றன.
எவ்வளோ நேரம் ஆகுண்ணா? வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
பத்து நிமிஷம் ஆயிருமா?
வாங்கிட்டு வந்துருக்காரு.
ஆ.
போட்டு இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபதுங்க.
சைடிஷுக்கு தனி டம்ளர்லாம் ஃப்ரீ.
ஃப்ரீயா? ஓ, சீக்கிரம் வாங்கினா நல்லா டாஸ்மாக்.
பொரி வெள்ளரி.
அண்ணா, ஏதோ இருக்கா இப்போ ஏதாவது இருக்கா?
ஆனால் இல்லைண்ணே, வாங்கிட்டு வந்துருக்கேன். வாங்கி வந்துட்டேன். இன்னும் பத்து அஞ்சு நிமிஷம் வந்துடும்.
சரி, ஓகே. ஆமாம், தெரியல.
ஆ அனிதா அந்த அந்த உருமா கட்டிக்காரில் வெளில அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.